அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது ஸ்கின் ப்ராப்ளம். அது வந்து முகப்பரு, அப்புறம் வந்து மங்கு, அதாவது ஃபேஸில் ப்ரௌன் கலரில் பேட்ச் பேட்சாக பேட்ச் பேட்சாக வரும், அது போல் தொந்தரவுகள். அது இல்லாமல் சோரியாசிஸ், எக்ஸிமா, நமக்கு பூச்சி இருந்தால், வயிற்றுல பூச்சி இருந்தால் கூட உங்களுக்கு அந்த ஸ்கின்ல வந்து ஒயிட் பேச்சஸ் தெரியும். அப்புறம் இச்சிங் இருக்கும், சில டைமு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கலாம். இது போல் நிறைய ஸ்கின் ப்ராப்ளங்கள் வர்றதுக்கு மக்கள் இன்னைக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் நிவாரணம் ஆயுர்வேத மருத்துக்களும் உணவுகளும் இருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த தோல் வியாதிகள் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பா இப்போ ஆயுர்வேத மருத்துவத்துல வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த தோல் ஸ்கின் அப்படின்றது என்ன அப்படின்னா, இப்போ பால்ல இருந்து எப்படி ஏடு மேல் லேயர் வருதோ அது மாதிரி நம்ம ரத்தத்தோட ஒரு வெளிப்பாடு தான் இந்த தோல் பகுதி. இப்போ பால் என்ன கலர்ல இருக்கோ அதே மாதிரி தான் ஏடும் வரும். வெள்ளையா இருந்தால் வெள்ளையா வரப்போது, கொஞ்சம் மஞ்சளாக இருந்தால் ஏடும் அதே மாதிரி மஞ்சளாக வரும். அதே போல தான் நம்ம ரத்தத்தோட தன்மை எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்கு, இல்லை எந்த அளவுக்கு நச்சுத்தன்மையோட இருக்கு அப்படின்றது தான் வந்து அந்த தோல் தோல்ல அது வெளிப்படும். இப்போ சோரியாசிஸ், எக்ஸிமா, அர்டிகேரியா, அது மாதிரி வெண்புள்ளிகள், இந்த மாதிரிலாம் இருக்கு.
இந்த வெண்புள்ளிகள், ஆமாம், அர்டிகேரியா ரொம்ப பேருக்கு இருக்கு.
எல்லாமே வந்து அடிப்படையில் வந்து அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. அப்போ தான் நம்ம எடுத்துக்கணும்.
ஆமாம்,
ஏன்னா என்ன இப்போ நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா, லைட்டாக ஒரு அலர்ஜி மாதிரி வரும். அது பொதுவாக இந்த சோரியாசிஸ், எக்ஸிமானா அது வந்து வருஷ கணக்கில் இருக்கக்கூடிய பிரச்சனை. பட் ஆரம்பத்தில் எப்படி இருக்கும் பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா, லைட்டாக ஒரு இடத்துல வரும், சரின்னு போயிட்டு ஒரு மாத்திரை எடுத்து போட்டுக்குவாங்க, இல்லை கே க்ரீமோ இல்லை மாத்திரையோ கொடுப்பாங்க. அந்த அலர்ஜியை கட்டுப்படுத்தக்கூடிய மாத்திரை அதை போட்ட உடனே மறைஞ்சிரும். ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் சாப்பிடுவாங்க, மறைஞ்சிரும்.
சரியாயிடுச்சுன்னு நினச்சிருப்பாங்க.
பேஷண்ட் என்ன நினச்சா, ஆமாம் எனக்கு சரியா போயிடுச்சுன்னு சொல்லிட்டு திரும்ப அதே மாதிரி எல்லா வேலைகளும் செய்வாங்க. அந்த ஆரோக்கியம் குறைந்த உணவுகள், ஸ்ட்ரெஸ்ஸுனாலையுமே இந்த தோல் பிரச்சனைகள் அதிகமாகலாம், இல்லை உணவு பழக்கங்கள்னாலையும் இது அதிகமாகும், இல்லை இந்த மாதிரி கிளைமேட் மாறும்போதும் டக்குன்னு இந்த மாதிரி ஜாஸ்தி ஆகலாம்.
ஆமாம், டென்ஷன் ஆனால் அதிகம் ஆகிடும். நல்லா க்யூர் ஆனது கூட டென்ஷன் ஆனால் திருப்பி வெளிப்படும். ஆமாம்,
ஸோ அதெல்லாம் அவங்க கவனிக்காம இந்த மாத்திரை போட்டுட்டு ஒரு ப முதல்ல எப்படி இருக்கும்னா ஒரு வாரம் சாப்பிடுவாங்க, அப்புறம் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு அந்த பிரச்சனையே இருக்காது, திரும்ப வரும். திரும்ப உடனே சரி திரும்ப மாத்திரை எடுத்து போடுவாங்க. அப்புறம் என்ன ஆகும்னா ரெண்டு மாதம் கழிச்சு வர பிரச்சனை ஒரு மாதத்துக்கு வரைக்கும் தான் தாங்கும், திரும்ப உடனே வந்துடும். இப்போ செகண்ட் டைம் தேர்ட் டைம் வரும்போது முன்ன வெறும் கையில் மட்டும் வந்திருக்கும், இப்போ கை தோள்பட்டை இன்னும் அதிகமாயிட்டே வரும்.
ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும்.
நோயோட தன்மை வருஷங்கள் போக போக என்ன ஆகும், நோயோட தன்மை அதிகமாயிட்டே வரும்.
இல்லை பாடி ஃபுல் கூட இருக்கலாம். ஆமாம்,
ஸோ ஆரம்பத்திலேயே வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், ஓகே இது வந்து ஏதோ நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய நச்சு, ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை இருக்கு.
ரெண்டாவது நம்ம பாடியில் பெரிய உறுப்பு ஸ்கின்னு.
ஆமா,
அப்போ பாடி ஃபுல் எங்கே வேணால் ஹெட் டு ஃபுட் வரலாம்.
ஆமா. ஸோ
மேலும் வந்து இந்த சோரியாசிஸ்னா உங்களுக்கு பொடுகு தொல்லையில் ஆரம்பித்து பாடி ஃபுல் உங்களுக்கு செதில் செதிலாக கொட்டும், இச்சிங் இருக்கும். அப்புறம் கட்ஸ் வரும். கட்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் குணமாகாது. சரி, ஒரு வழியாக டயட்டு, மெடிசன், ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்து குணம் இருக்கும்.
ம்.
திருப்பி பார்த்தா டென்ஷன் ஆனால் வந்துடும். அதனாலே நான் சொல்வேன் பேஷண்ட்க்கு டென்ஷன் ஆகக்கூடாது. டூ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் கூட இல்லாமல் இருக்கும்.
ம்.
நீங்கள் டென்ஷன் ஆனீங்கன்னா அஞ்சாவது வருஷம் திருப்பி கூட வரலாம். அதனால எப்பவுமே ஓரளவுக்கு நம்ம ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கணும் அப்படி தான் சொல்வேன். அர்டிகேரியாவும் அப்படி தான். எவ்வளோ பேஷண்ட்டு அர்டிகேரியானால கஷ்டப்படுறாங்க. பாடி ஃபுல் இச்சிங்கு, திடீர் திடீர் திடீர்னு இச்சிங், டே அண்ட் நைட்டு பாவம் ரொம்ப அவஸ்தை.
ம். ஆ.
சின்ன குழந்தைகளா இருந்தால் இன்னும் ரொம்பவே கஷ்டம்.
ம். இந்த அர்டிகேரியான்னு சொல்லும்போது வந்து யார் யாருக்கெல்லாம் அந்த உடம்புல வந்து அந்த பித்தம், உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு வந்து இந்த அர்டிகேரியா மாதிரியான தோல் பிரச்சனை அதிகமாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ அர்டிகேரியா அப்படின்னு சொல்லும்போது நேயர்களுக்கு எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு உடம்புல அங்கங்க எறும்பு கடிச்ச மாதிரி தடிப்பு தடிப்பாக வந்துடும், அரிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
சொறிவாங்க. எப்படி அவங்க சொறிகிறாங்களோ அந்த இடத்துல அதுவே எறும்பு கடிச்ச மாதிரி வரும்.
ஆமாம், அந்த ஷேப்பில்.
இல்லை நீட்டுன்னு ஒரு கோடு போட்டாங்கன்னா அப்படியே அதுக்கு அந்த கோடு ஷேப்லேயே ஒரு வீக்கம் மாதிரி வரும்.
ஆமாம், கோடு கூட இருக்கும். ஆமாம்,
ரொம்ப எரிச்சலாக இருக்கும் அவங்களுக்கு. இது வந்து பொதுவாக அந்த உடல் உஷ்ணத்தின் காரணமாக அது வரும். இதே இப்போ எக்ஸிமா சோரியாசிஸ் அப்படின்ற போது இப்போ நம்ம வாதம், பித்தம், கபம் அப்படின்னு பார்ப்போம். இந்த பித்தம் அதிகமாக இருக்க இருக்கிறவங்களுக்கு இந்த அர்டிகேரியா மாதிரி பிரச்சனைகள் வரலாம். இப்போ கபம் அதிகமாக இருக்குது, வாதம் அதிகமாக இருக்குன்னா அது வெவ்வேறு வகையான சோரியாசிஸ், எக்ஸிமா அது போன்ற வெளிப்பாடுகள்னால வரும். ஸோ எல்லாமே வந்து அவங்க உடல் ஆரோக்கியம் ப்ளஸ் அவங்க உணவு முறைகள், அந்த லைஃப் ஸ்டைல் அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி மருந்துகள் ப்ளஸ் ஆரோக்கியமான உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். மெயின் வந்து ஃபுட்டு தான். அதாவது ஃபுட்டு வந்து இப்போ நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா மருந்துக்கு பத்தியமானு கேட்பாங்க. என்ன பிரச்சனைனா நம்ம உடம்பே என்ன அப்படின்னா, இப்போ அறுபது கிலோ உடம்பு இருக்கு அப்படின்னா அது எதனால உருவாச்சு அப்படின்னா நம்ம தினந்தோறும் சாப்பிடக்கூடிய இட்லி, தோசை, பூரி, பொங்கல் அதுலேருந்து உருவானது தான் உடம்பு.
நோய்க்கு தான் டயட்டு.
ஸோ உடம்புல ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதல்ல கவனம் செலுத்த வேண்டியது நம்ம சாப்பிடக்கூடிய உணவு தான். அப்போ சில பேருக்கு தோணும், இல்லை சார் அவங்க ஃபிஷ் சாப்பிட்றாங்க அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வரலையே, அப்போ நான் மட்டும் ஃபிஷ் சாப்பிடக்கூடாது அப்படின்னா ஒரு ஒருத்தருடைய உடல் நிலை வேற, உடல் ஆரோக்கியம் வேற, சாப்பிடக்கூடிய முறை
ஆமாம் ஆமாம், ஒருத்தருக்கு ஃபிஷ் ஒத்துக்கும், ஒருத்தருக்கு கத்திரிக்காய் ஒத்துக்கும். எல்லாருக்கும் எல்லாம் ஒத்துக்கும் ஒத்துக்காதுன்னு சொல்லவே முடியாது.
அது மாதிரி. ஆமா, ஒரு ஒருத்தரோட உடல் நிலை அப்படின்றது வந்து வெவ்வேறு.
அதனால தான் நாங்கள் லிஸ்ட்டு கொடுத்துட்டு உங்களுக்கு எதெல்லாம் ஒத்துக்கலையோ அதை விட்டுருங்க, எது ஒத்துக்குதோ அது வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்க தான் சொல்கிறோம்.
ஆமா, ஸோ
எல்லாருக்கும் ஒரே கண்டிஷன் நம்ம சொல்ல முடியாது.
ஆமா.
ஏன்னா ஒவ்வொருத்தர் பாடி மைண்டு வேறு, அதுக்கு தகுந்தாற் போல தான் ட்ரீட்மெண்ட்டும். ஆக மொத்தம் எந்த ஸ்கின் ப்ராப்ளமும் இருந்தாலும் அதுக்கெல்லாம் சிகிச்சை முறை இருக்கா அப்படின்னு உங்கள் கேள்வி எங்களுக்கு நல்லா புரியுது. எல்லாத்துக்குமே ட்ரீட்மெண்ட் இருக்குது. யார் பேஷண்ட்டோ அவங்க கடைப்பிடிக்கணும், பலன் அடையணும்.
அதாவது இப்போ இந்த டயட் கண்ட்ரோல் அப்படின்றது வந்து டாக்டருக்காகவோ மருந்துக்காகவோ இல்லை, என்னுடைய உடல் நலத்திற்காக டயட் கண்ட்ரோல் இருக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கரெக்டாக அவங்க ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க.
ம் கண்டிப்பாக
ஆரோக்கியமான உணவு சாப்பிடணும், அதுதான் முக்கியமானது. ம்.
உங்கள் தொந்தரவு இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் நாங்கள் அட்வைஸ் கொடுக்குறோம், அதை கடைப்பிடிங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.